வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூற்றி எண்பத்தி ஏழை காண்போமா? ஸ்ரீ சுகரிடம் பரீட்சித்து மகாராஜன், கோஸ்வாமியே, ஒவ்வொரு மன்வந்தரத்திலும் உள்ள மனுவும் மற்றவர்களும் எப்படி அவரவர் கடமைகளை சரிவர செய்கின்றனர் என்பதனையும் யாருடைய உத்தரவினால் அவர்கள் அவ்வாறு ஈடுபட்டுள்ளனர் என்பதனையும் தயவு செய்து எடுத்துரைப்பீராக என்று கேட்க ஸ்ரீ சுகர் எடுத்து கூறுகிறார். மன்னனே, பகவான் யக்ஞர் முதலான அவரது பல்வேறு அவதாரங்களில் வரும்பொழுது மனுக்கள், மனுபுத்திரர்கள், பெரும் ரிஷிகள், இந்திரர்கள், தேவர்கள் ஆகியோரை அவரவர் கடமைகளில் நியமிக்கின்றனர். யக்ஞருடைய அவதாரத்தை பற்றி நான் உனக்கு முன்பே விளக்கிவிட்டேன். மனுக்களும் பகவானால் அந்தந்த அவதாரங்களில் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். பகவானின் உத்தரவின் கீழ் மனுக்கள் செயல்களில் ஈடுபடுகின்றனர். ஒவ்வொரு சதுர்யுகங்களின் முடிவிலும் பெரும் முனிவர்கள் வர்ணாசிரம தர்மங்கள் சீர்குலைவதைக் கண்டு மீண்டும் மீண்டும் அதனை புதுப்பிக்கின்றனர். சனாதன தர்மத்தின் கொள்கைகளை அதன் முழுமையான நான்கு பாகங்களில் மீண்டும் நேரடியாக ஸ்தாபிக்கின்றனர். பகவத்கீதை. ஸ்ரீ பகவானுவாச்ச இமம் விவஸ்வதே யோகம் புரோக்தவானகம் அவ்யயம் விவஸ்வான் பனவே பிராக மனுரிக்ஷ்வாகவே பிரவீத். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். விவஸ்வான் அதை மனித குல தந்தையான மனுவுக்கும் மனு முறைப்படி அதை இக்ஷ்வாகுவுக்கும் உபதேசித்தனர். இது குரு பரம்பரை எனும் முறையாகும். இந்த பகவத்கீதையானது பிற்காலத்தில் மறைந்துவிடவே அதனை ஸ்ரீ கிருஷ்ணர் யுத்த களத்தில் அர்ஜுனனுக்கு உபதேசித்தார். யஜ்ஞங்களின் பலன்களை அனுபவிப்பதற்காக மனுவின் புத்திரர்களும் பேரப்பிள்ளைகளும் மனுவினுடைய ஆட்சி காலத்தில் இறுதி வரை பகவானின் கட்டளைகளை நிறைவேற்றுகின்றனர். யஜ்ஞங்களின் பலன்களில் தேவர்களும் பங்கு கொள்கின்றனர். இந்திரன் பகவானிடமிருந்து வரங்களை பெற்று சிறந்த ஐஸ்வர்யங்களை அனுபவிக்கின்றார். மேலும் அவர் அனைத்து கிரகங்களின் மீதும் போதுமான அளவிற்கு மழையை பொழிவதன் மூலமாக ஜீவராசிகளை பராமரிக்கின்றார். பகவான் ஸ்ரீஹரி ஒவ்வொரு யுகத்திலும் பக்தியை பரப்புவதற்காக, பிரச்சாரம் செய்வதற்காக சனத்குமாரர்களை போன்ற சித்தர்களின் உருவை ஏற்கிறார். கர்ம மார்க்கத்தை போதிப்பதற்காக அவர் யக்ஞவலக்யரை போன்ற புண்ணிய புருஷர்களின் உருவை ஏற்கிறார். மேலும் அஷ்டாங்க யோக முறையை போதிப்பதற்காக அவர் தத்தாத்ரேயரை போன்ற பெரும் யோகிகளின் உருவை ஏற்கிறார். பிரஜாபதி மரீஷியின் உருவில் சந்ததியை உற்பத்தி செய்கிறார். பகவானே அரசராகி திருடர்களையும் குற்றம் புரிபவர்களையும் தண்டிக்கின்றார். மற்றும் காலத்தின் வடிவில் அவர் அனைத்தையும் அழித்து விடுகிறார். மக்கள் மாயா சக்தியினால் குழப்பமடைந்துள்ளனர். சில சமயம் அவர்கள் பகவானை பற்றியே ஆராய்ச்சி நடத்த முயல்கின்றனர். இருப்பினும் பகவானை அவர்களால் காண முடிவதில்லை.
பகவத்கீதையில் பகவான் தானே அனைத்திற்கும் மூலமாகவும் சர்வ காரணங்களுக்கும் காரணமாகவும் இருப்பதாக கூறுகின்றார். ஆகவே பக்தர்கள் பகவானை உள்ளவாறு ஏற்றுக்கொண்டு அவரது பெருமைகளை பாடுவதின் மூலமாக மகிழ்ச்சியுடன் இருக்கின்றனர். ஒரு கல்பத்தில், அதாவது பிரம்மாவின் ஒரு பகலில் விகல்பங்கள் என்று அழைக்கப்படும் பல மாற்றங்கள் நிகழ்கின்றன. பரீட்சித்து மன்னனே, இவை அனைத்தையும் உனக்கு நான் ஏற்கனவே விளக்கி இருக்கிறேன். பரீட்சித்து மன்னன் ஸ்ரீ சுகரிடம் பின்வருமாறு கேட்கிறார். கோஸ்வாமியே, பகவானே அனைத்திற்கும் காரணமாவார், உரிமையாளராவார். அவர் எதற்காக எதுவும் இல்லாதவர் போல மகாபலி சக்கரவர்த்தியிடமிருந்து மூன்றடி நிலத்தை யாசிக்க வேண்டும்? அப்படி யாசித்த பொருளை மகாபலி சக்கரவர்த்தி அவருக்கு தந்துவிட்ட பொழுதும் பகவான் ஏன் மகாபலி சக்கரவர்த்தியை கைது செய்தார்? இது முரண்பாடாக அல்லவா இருக்கின்றது? இந்த மர்மத்தை அறிய நான் மிகவும் ஆவலாக இருக்கிறேன். அதை பற்றி எடுத்துரைப்பீராக என்று கேட்கிறார். ஸ்ரீ சுகர் கூறினார், மன்னனே, மகாபலி சக்கரவர்த்தி தனது செல்வங்கள் அனைத்தையும் இழந்து போரில் மூர்ச்சையடைந்த பொழுது, அதாவது மரணமடைந்த நிலையை எய்திய போது, பிருகு முனிவரின் வம்சத்தில் வந்தவரான சுக்கராச்சாரியார் மீண்டும் உயிர் பெறச் செய்தார். அதனால் மகாபலி சக்கரவர்த்தி அவருக்கு சீடராகி தம்மிடம் இருந்த அனைத்தையும் அர்ப்பணித்து அவருக்கு தொண்டு செய்ய ஆரம்பித்தார். ஸ்ரீமத் பாகவதம். தம் பிராமணா பிருகவ பிரியமானா அயாஜயன் விஸ்வஜிதாத்ரிநாகம் ஜிகீஷமானம் விதினாபிஷிச்ய மகாபிஷேகேன மகானுபாவாக. இந்திரனின் ராஜ்யத்தை வெல்ல விரும்பிய மகாபலி சக்கரவர்த்தியிடம் அனைத்து ரிஷிகளும் மிகவும் திருப்தி அடைந்தனர். அவரிடம் சிறந்த குரு பக்தி இருந்தது. அதனால் ரிஷிகள் அனைவரும் ஒன்று கூடி மகாபலி சக்கரவர்த்திக்காக விஸ்வஜித் என்ற யாகம், அதர்வண வேதத்தில் சொல்லப்பட்ட பகு விருஜித் பிரமாணம் என்ற பகுதியில் சொல்லப்பட்டிருப்பது போல யாகத்தை மகாபலிக்காக ரிஷிகள் செய்தார்கள். யாகத்தில் நெய் ஊற்றி அதர்வண மந்திரத்தை ஓதினர். யாகத் தீயிலிருந்து தங்கரதம் புறப்பட்டு வந்தது. யாகத் தீயிலிருந்து மஞ்சள் நிற குதிரைகளும் சிங்கத்தின் அடையாளம் பொறிக்கப்பட்ட ஒரு கொடியும் யாக தீயிலிருந்து தங்க வில் ஒன்றும் எடுக்க எடுக்க குறையாத அம்புகளை கொண்ட இரு அம்பரா தூளிகளும் திவ்யமான கவசம் ஆகியவையும் தோன்றின. மகாபலி சக்கரவர்த்தியின் பாட்டனாரான பிரகலாத மகாராஜன் என்றுமே வாடாத மலர் மாலை ஒன்றை தன்னுடைய பேரனிடம் வழங்கினார். குருவான சுக்கராச்சாரியார் ஒரு சங்கை வழங்கினார். யாகத்தை நிறைவேற்றிய மகாபலி சக்கரவர்த்தி போர் புரிவதற்கான அனைத்து பொருட்களையும் பெற்றதும் அங்குள்ள பிராமணர்களை வலம் வந்து வணங்கினார். பாட்டனார் பிரகலாத மகாராஜனையும் வணங்கினார். அவருடைய ஆசிகளையும் பெற்றுக்கொண்டார். மகாபலி சக்கரவர்த்தி சொர்க்கலோகங்களை கைப்பற்றுதல். மகாபலி சக்கரவர்த்தி யாக தீயிலிருந்து கிடைத்த ரதத்தின் மேல் அமர்ந்ததும் தன்னுடைய பாட்டனார் அளித்த மாலையை அணிந்து கொண்டார். பாதுகாப்பு கவசத்தை தனது உடலில் அணிந்து ஒரு கையில் வில்லையும் ஓர் உடை வாளையும் எடுக்க எடுக்க குறையாத அம்புகளை கொண்ட ஒரு அம்பரா தூளியையும் அணிந்து கொண்டார். தங்க காப்புகளை அணிந்து கொண்டார். காதுகளை நீல நிற குண்டலங்கள் அலங்கரித்தன. ரதத்தின் இருக்கையில் அவர் அமர்ந்திருந்து ஒரு தீயை போல் பிரகாசித்தார். பலத்திலும் செல்வத்திலும் தனக்கு நிகரான தனது வீரர்களுடன் அசுர தலைவர்களுடன் தனது குரு சுக்கராச்சாரியாரை வணங்கி இந்திரனின் அமராவதி பட்டினத்தை நோக்கி புறப்பட்டார். அவ்வாறு அவர் புறப்பட்டது உலகையே நடுங்கச் செய்தது. தேவேந்திர நகரம் நந்தவனத்தை போன்ற இனிமையான பழத்தோட்டங்களாலும் பூந்தோட்டங்களாலும் அழகாக காணப்பட்டது. அமராவதி பட்டினம் மிகவும் அழகானதாகும். பொறாமை கொண்டவர்கள், பிற ஜீவராசிகளை துன்புறுத்துபவர்கள், காம இச்சை அல்லது பேராசை உடையவர்கள், மோசக்காரர்கள் ஆகிய ஒருவராலும் அந்த நகரத்தினுள் நுழைய முடியாது. ஸ்ரீமத் பாகவதம். தாம் தேவதானீம் ச வரூதினி பதிர்பகிஹி சமந்தாத்ருருதே பிருதன்யயா ஆச்சாரிய தத்தம் ஜலஜம் மகாஸ்வனம் தத்மௌ பிரியுஞ்சனபயம் இந்திரயோஷிதாம். மிகுந்த படைபலத்துடன் மகாபலி சக்கரவர்த்தி தமது வீரர்களை திரட்டி எல்லா திசைகளிலிருந்தும் அமராவதி பட்டினத்தை தாக்கினார். குரு சுக்கராச்சாரியாரால் அளிக்கப்பட்ட சங்கினை எடுத்து ஊதினார். அந்த சப்தம் இந்திரனால் பாதுகாக்கப்பட்ட தேவலோக மங்கையரையும் நடுங்கச் செய்தது. உடனடியாக தேவேந்திரன் தன்னுடைய குருவான பிரகஸ்பதியை அணுகி, மகாபலி சக்கரவர்த்தி பெரும்படையுடன் தாக்க வந்துள்ளான். அவனுடைய பலம், முயற்சி, ஆதிக்கம் மற்றும் வெற்றி ஆகியவற்றிற்கு காரணம் என்ன? எப்படி இதனை பெற்றார்? இதை எனக்கு எடுத்து கூறுவீராக என்று கேட்டான். குரு பிரகஸ்பதி உடனடியாக இந்திரனிடம், மகாபலி சக்கரவர்த்தியின் வெற்றிக்கு காரணம் அவனுடைய ஆச்சாரிய பக்தியே. அவனுடைய சிறந்த குரு பக்தி இன்று பெரும் படையுடன் அவனை இங்கே வரச் செய்துள்ளது. அவனிடம் உள்ள குரு பக்தி உன்னிடம் இல்லை. ஒருவனுடைய சிறந்த குரு பக்தியானது இறந்து போனவனையுமே உயிர்ப்பிக்கச் செய்யும். இந்திரனே, மிகவும் பலம் வாய்ந்த மகாபலி சக்கரவர்த்தியை உன்னால் வெல்ல முடியாது. பகவானை தவிர வேறு ஒருவராலும் அவனை வெல்ல முடியாது. யமராஜனின் முன் ஒருவராலும் நிற்க முடியாது. அதுபோல மகாபலி சக்கரவர்த்தியின் முன் ஒருவராலும் நிற்க முடியாது. பிருகு வம்சத்து மகரிஷிகளுடைய பரிபூரண ஆசியும் பிராமணர்களால் அளிக்கப்பட்ட வரத்தினால் மகாபலி சக்கரவர்த்தி சக்தி மிக்கவராக உள்ளார். அதனால் உன்னால் அவனை எதுவும் செய்துவிட முடியாது. நீ இந்திர லோகத்தை விட்டு வேறு எங்காவது சென்று ஒளிந்து கொள். இல்லையென்றால் உன்னை அவன் சிறைபிடித்து விடுவான். உனக்கு அனுகூலமான சமயம் வரும் வரை பொறுத்திரு என்று கூறினார். இந்திரனே, ஆச்சாரிய பக்தியினால் சிறப்பான நிலையை அடைந்த மகாபலி சக்கரவர்த்தி தேவலோகத்தை வெற்றி பெறும் பொழுது தேவலோகத்தை ஆட்சி செய்யும் பொழுது அவனுக்கு கர்வம் ஏற்படும். கர்வம் அதிகமாகும். அந்த சமயத்தில் மகாபலி சக்கரவர்த்தி தன்னுடைய குருவை அவமானப்படுத்துவான். எந்த குருவால் இந்த நிலையை அடைந்தானோ அந்த குருவை அவமானப்படுத்தும் பொழுது தன்னுடைய நிலையில் இருந்து கீழே இறங்கி விடுவான். இந்த நிலை அவனாலேயே ஏற்பட வேண்டும். உன்னால் எதுவும் செய்ய இயலாது. அதனால் அதுவரை நீ பொறுத்திரு. இப்பொழுது இந்த இடத்தை விட்டு நீ வேறெங்காவது சென்று ஒளிந்து கொள் என்றார். ஸ்ரீ சுகர் தொடர்ந்து கூறினார். இவ்வாறு குரு பிரகஸ்பதியால் கூறப்பட்டவுடன் அவரது வார்த்தையை உடனடியாக ஏற்றுக்கொண்ட இந்திரனும் தேவர்களை அழைத்து கொண்டு அவரவர் விருப்பத்திற்கேற்ற உருவங்களை ஏற்று தேவலோகத்தை விட்டு சென்று அசுரர்களின் கண்களுக்கு புலப்படாதவாறு அங்கும் இங்கும் பிரிந்து சென்று விட்டனர். மகாபலி சக்கரவர்த்தி தேவலோகத்தை கைப்பற்றினார். விரோச்சனனின் மகனான மகாபலி தேவலோக சிம்மாசனத்தில் அமர்ந்தார். மூ உலகங்களையும் தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தார். மகாபலி சக்கரவர்த்திக்கு கர்வம் ஒருபுறம் இருந்தாலும் நிறைய தான தர்மங்கள் செய்தார். யாகங்கள் அதிகம் செய்தார். ரிஷிகளுக்கும் மற்றவர்களுக்கும் வேண்டியவற்றை அள்ளி அள்ளி கொடுத்தார். தன்னுடைய சீடனிடம் திருப்தி அடைந்த பிருகுவம்சத்தைச் சேர்ந்த பிராமணர்கள் மகாபலி சக்கரவர்த்தியை நூறு அசுவமேத யாகங்களை செய்வதில் ஈடுபடுத்தினர். இந்த யாகங்களை செய்த மகாபலி சக்கரவர்த்தி அனைத்து திசைகளிலும் மூ உலகிலும் பெரும் புகழ் பெற்றவரானார். ஆகாயத்தில் உள்ள பிரகாசமான சந்திரனை போல் பிரகாசித்தார். அனைவருடைய ஆதரவும் மகாபலி சக்கரவர்த்திக்கு கிடைத்தது. அனைவருடைய ஆதரவும் மகாபலி சக்கரவர்த்தியிடம் இருந்த காரணத்தினால் மிகவும் திருப்தியடைந்து ராஜபோகத்தை அனுபவிக்க தயாரானார். இந்த சூழ்நிலையில் தன்னுடைய மகன்களை காணாமல் தாயார் அதித்தி தேவி அவர்களை தேடினார். இதனை அடுத்து அதித்தி தேவி செய்யப்போவது என்ன? இதனை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூத்தி எண்பத்தி எட்டில் காண்போமா? நன்றி, வணக்கம்.